வணக்கம். இன்றைய சமையல் நம்ம செய்ய போகிறது மோர் குழம்பு. அப் இந்த வெயில் காலத்துக்கு பூசணிக்காய், நீர்க்காயான பூசணிக்காய் சேர்த்து நம்ம சமையலில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த பூசணிக்காயை வச்சு மோர் குழம்பு செய்யலாம். இந்த பூசணிக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
பூசணிக்காய் மோர் குழம்புக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருளை காமிக்கிறேன். துவரம்பருப்பு துவரம்பருப்பு இந்த குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி துவரம்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு பூசணிக்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வெயில் நாள், அதனால் பூசணிக்காய் நிறையவே சேர்த்துக்கலாம். அதனால் நிறைய போட்டிருக்கேன். இவ்வளோ போடலைனாலும் பரவாயில்ல, இதில் பாதி போட்டால் கூட போதும். நான் நிறைய இருந்தது அதனால் போட்டேன். மோர் தயிர் வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்டர் தயிர். கொஞ்சம் லேசான புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மோர் குழம்புக்கு சுண்டை வத்தல், மோர் மிளகாய் இதுக்கெல்லாம் கொஞ்சம் புளிப்பு தயிர் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் அரை லிட்டர் தயிர். தேங்காய் துருவல் ஒரு வட்டா, இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய வட்டாவில் ஒரு வட்டா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் அஞ்சு, ஒரு ரெண்டு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் கடுகு. இது எல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாய், கடுகு, சீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பூசணிக்காயை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். பூசணிக்காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு பொடி போட வேணாம். குழம்பு பொடி போட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். வெறும் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். தேங்காய், கொத்தமல்லி, சீரகம், கடுகு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு தேங்காயும் போட்டுட்டு துவரம் பருப்பும் இதோடு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்க வேண்டாம். பூசணிக்காய் பாருங்கள், இந்த வெள்ளையாக திக்கான கலரில் இருந்தது கொஞ்சம் கண்ணாடி மாதிரி மாறிக்கிச்சு. நான் ரொம்ப நேரம் வேக விட வேணாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கண்ணாடி மாதிரி மாறிக்கிச்சு. இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்ச பொருளை இதில் அரைச்ச விழுதை இதில் ஊற்றிடலாம். உடனே நம்ம மோரும் ஊற்றிடலாம், கடைஞ்சி வச்ச மோரும்.
இந்த மோர் குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம இப்போயே போட்டுடலாம். கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே உப்பு போட்டுடணும். பூசணிக்காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ஊற்றிட்டா தான் மோர் குழம்பு திரிஞ்சு போகாமல் இருக்கும். அதனால் முன்னாடியே ஊற்றிடுங்க. இந்த உப்பு போட்டுருங்க, சாரி ஊற்றிடுங்க, உப்பு போட்டுருங்க. நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா மோர் குழம்பு இறக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். சூட்டோட உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் திரிஞ்சு போயிடும். அனல் குறைச்சி வச்சு அந்த அரைச்சதெல்லாம் ஊற்றிட்டு மோரெல்லாம் ஊற்றினேன். இப்போ அனல் கூட வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் மோர் குழம்பு மற்றபடி புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் வைக்கிற மாதிரி சாம்பார்லாம் வைக்கிற மாதிரி கொதிக்க விட வேணாம். அப்படியே நுர கட்டி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஆஃப் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டணும். கொதிக்க ஆரம்பிக்குது. நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், பெருங்காயம் அரை ஸ்பூன். இந்த சைஸுக்கு மிளகா மூணா நாளாக கிள்ளி வச்சுருக்கேன். இந்த சைஸுக்கு வரமிளகா நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகா அஞ்சு மிளகா போட்டிருக்கோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. மிளகாயும் பெருங்காயமும் போட்டுடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, மிளகாய், பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து கொட்டிட்டேன். கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இனிமேல் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தளபளன்னு கொதிக்க விட வேணாம். லேசாக அங்கே பாருங்கள், அங்கங்கே லேசாக கொதிக்குதா, நுரக்கட்டி வந்திருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பூசணிக்காய் மோர் குழம்பு இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பூசணிக்காய் நிறைய சேர்த்துக்கலாம். வெயில் காலத்தில் மோர் சீக்கிரம் புளிச்சிடும், தயிர் சீக்கிரம் புளிச்சிடும். அதை நம்ம மோர் தோசை ஊற்றிக்கலாம், மோர் வடை செஞ்சுக்கலாம், மோர் குழம்பு வச்சுக்கலாம். புளிச்ச தயிரை வேஸ்ட் பண்ணாமல். இதுக்கெல்லாம் கொஞ்சம் புளிப்பான தயிராக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் பூசணிக்காய் மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு கருணக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் காரக்கறி, கத்திரிக்காய் காரக்கறி அந்த மாதிரி இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.